ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். எல்லா பதிவுகளும் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கேன்னு தான் நினைக்கிறேன்ப்பா. இன்றைக்கி அந்த கிருஷ்ண பகவான் குசேலன் குபேரனான நாள் அப்படின்னு சொல்லி அதுவும் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதை சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் டவுட்ஸும் கேட்டா, அதாவது நான் எல்லாத்தையும் சொன்ன மாதிரி கிருஷ்ண பகவான் ஃபோட்டோ எடுத்து வச்சு சிகப்பு கலர் துணியில் நான் அதை காமிக்கிறேன் பாரு. மாதிரி வெள்ளத்தை போட்டு அதில் பொடிச்சு அவல் அதில் கலந்து இப்படி தான் கொண்டு வந்து கொடுக்குறாராம். அதை கொடுத்த உடனே தான் அவர் குபேரன் ஆகிறார். ஸோ அதனால இந்த மாதிரி பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி தான் நான் பண் சொல்லியிருந்தேன் இன்னைக்கு வீடியோவில். ஆக்சுவலாக எல்லாருமே நன்னா இருங்கோ, எல்லாருக்கும் நன்னா செல்வ செழிப்பு எல்லாமே நன்னா வளரட்டும். அதாவது இந்த கிழக்கியரை பற்றி நிறைய பேர் கேட்டுருக்கா. இன்னும் கேட்டால் எப்படி மாமி பண்ணுறது, காலங்காத்தால கண்டிப்பாக தலை குளிச்சே ஆகணுமா? முடிஞ்ச வரைக்கும் தலைக்கு குளிக்கிறது ரொம்ப நல்லதுப்பா ஒன்று. அண்டு மாதவிடாய் இந்த மாதிரி இந்த பீரியட்ஸ் அந்த நேரத்தில் தயவு பண்ணி இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம், பூஜைக்குள்ளே இறங்கவும் வேண்டாம், சரியா? அதே மாதிரி ஆத்துக்காரரோட சேர்ந்து இருக்கணும்னா பரவாயில்லை, அதுக்கு அடுத்த நாள் கார்த்தால அந்த சுவாமி ரூமை தலைக்கு குளிச்சுட்டு அப்புறமா மஞ்சள் புரோஷனம் கொஞ்சம் மஞ்சள் வெள்ளத்தை தெளிச்சுக்கிட்டு அந்த சுவாமி ரூமை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அதில் உட்காந்துட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிங்கோ. அது அனாவசியமாக குளிச்சதுக்கப்புறமா அந்த பிஃபோர் பூஜை பூஜைக்கு முன்னாடி திருப்பி அந்த பாய் தலகாணி எல்லாம் ஒன்றும் தொடாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சில வீடு அவளோட நிலைமையை பொறுத்து இருக்குது, பட் எந்த அளவுக்கு நன்னா முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க, சரியா? அண்டு முடி தலைக்கு குளிச்சிருங்கோ, முடிஞ்ச வரைக்கும் குளிங்கோ. அப்படி இல்லையா ஒரு ப மம்மி பச்சை தண்ணியில் தான் குளிக்கணுமா? பச்சை தண்ணியில் தான் குளிக்கணுங்கிறது கிடையவே கிடையாது. தாராளமாக வெந்நீர் போட்டு குளிக்கலாம். எந்த தெய்வமும் வந்துட்டு நீ பச்சை வெள்ளத்தில் தான் குளிச்சுட்டு என்னை பூஜை பண்ணணும்னு சொல்லவே சொல்லாது. அதனால நீங்கள் கண்டிப்பாக வெந்நீர் போட்டு குளிச்சுக்கோங்க. முடிஞ்சவா வெந்நீர் போட்டே குளிச்சிருங்கோ. தலைக்கு தலைக்கு வந்துட்டு பெஸ்ட் ஆக்சுவலி. இல்லை எனக்கு ரொம்ப நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, என்னால் முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா பரவாயில்ல, உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு உட்காந்துட்டு பூஜை பண்ணுங்க. அண்டு குளி உட்காரும்போது நான் சொல்லியிருக்கேன், ஒரு துணியோ ஒரு டவலோ ஒரு மணக்கட்டையோ போட்டு அதில் தான் நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி சொல்லிக்கோங்க. அதுக்காக தனி ஒரு அகல் விளக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். அதில் நெய் தீபம் போட்டு அதுக்கப்புறமா அவ அந்த இடத்துல வச்சுட்டு அந்த அந்த விளக்கை வந்துட்டு சும்மா அப்படி இப்படி நகத்தெல்லாம் விடாது. ஒரு இடத்துல வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா நித்திய பூஜை இல்லையா, தினமும் பண்ணுறாங்க நித்திய பூஜைம்பா. அது அங்கேயே தான் இருக்கணும். ஒரு நாளைக்கு இந்த ஓரத்தில், ஒரு நாளைக்கு அந்த பக்கம், ஒரு நாளைக்கு அப்படி தயவு பண்ணி இடத்த மாற்றவே மாற்றாதீங்க. அதுவும் வந்து நல்லது கிடையாது. என்ன எனக்கும் ஒன்றரை மாதத்துக்கிட்ட நானும் புலம்பிட்டே தான் இருந்தேன். இப்போ ரெண்டு நாள் முன்னாடி தான் எனக்கு வந்தார் சொப்பனத்தில், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ பட் அந்த ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது உண்மையாகவே இருக்குப்பா. ஒரு சந்தோஷம் மனசில் இருக்குது, அது இல்லைன்னு கண்டிப்பாக சொல்லவே முடியாது. பெருசாக நல்லது நடக்கலைங்கிறது வேற, பட் நல்லது இருக்குது, மனசுக்குள்ளே ஒரு நல்லது இருக்கா மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதனால இன்னும் கூடிய சீக்கிரம் நல்லதுகள் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்திருக்கு, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கா. அவள் எல்லாருக்குமே ஆண்டவன் புண்ணியத்தில் கூடிய சீக்கிரம் நல்ல காரியங்கள் நல்லா நிறைவேறணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. நானும் அதான் வேண்டின்னு இருக்கேன். அண்ட் இந்த மாதிரி கிழக்கு முகம் பார்த்து நீங்கள் அந்த விளக்கை ஏற்றணும். அந்த விளக்கு வந்துட்டு அகல் விளக்கு இப்படி வைக்கிறேன் இல்லையா, அது வந்துட்டு கிழக்க பார்த்துருக்கணும். அது நீங்கள் உட்கார்ற வந்துட்டு வடக்க பார்த்து உட்காருங்க. வடக்கு வந்துட்டு ரொம்ப செல்வம் விசேஷம் அப்படிம்பா. நீங்கள் உட்கார்றது வடக்கு திசையை பார்த்து உட்காருங்க பூஜை பண்ணும் பொழுது. ஓம் நமோ கிழக்கே சித்திரே நமோ நமகன்னு சொல்கிறேன் பற்றியா, அந்த மாதிரி சொல்லும் பொழுது நீங்கள் வடக்க பார்த்து உட்காந்துட்டு சொல்லுங்க. அண்டு விளக்கு வந்துட்டு கிழக்கு முகத்தை பார்த்து ஏற்றுங்க. கிழக்கு முகம் ரொம்ப ஐடியல். ஸோ எந்த மாதிரி பண்ணுறதுன்னு ஒரு சில பேர் கேட்டா அவளுக்காக நான் சொல்கிறேன். அண்ட் நன்னா சொல்லிவிட்டு ஒரு ஒரு நமஸ்காரம் ஒன்று பண்ணுங்க. முடிஞ்ச உடனே நமஸ்காரம் நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டா அப்படின்னு கேட்டா முடிஞ்ச வரைக்கும் ஆயிரத்தெட்டு தான். அசோகா அண்ட் அசோகா ஆஸ்ட்ராலஜிஸ்ட் சொன்னது வந்துட்டு ஆயிரத்தி எட்டு. அண்ட் ஒரு சில வாட்டி நூற்றி எட்டுன்னு மென்ஷன் பண்ணுறார். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தெட்டு தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா ஆயிரத்தெட்டு அந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் ஆயிரத்தெட்டு முடிகிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருந்தார். ஸோ அதனால நீங்கள் ஆயிரத்தெட்டு ஜெபிங்கோ. மேம் என்னால் முடியலை, உட்கார முடியலை அப்படின்னா நூற்றி எட்டு ஜபிச்சுக்கோங்க, அது உங்களோட இஷ்டம். பட் ஆயிரத்தெட்டு அப்படிங்கிறது தான் ஐடியல். ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்க, நல்லா வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது நடக்கும். எல்லா நான் இப்படி தான் உட்காந்து பூஜை பண்ணுறேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் திருப்பி கேட்கறதுனால திருப்பி இதை முந்தானத்துக்கு பண்ணும்போது நான் அதை வீடியோ எங்கள் ஆத்துக்காரோட்ட எடுக்க சொல்லி நான் அதை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதை நீங்கள் அதை நீங்கள் பாருங்க. நான் இப்படி தான், என்னால் இவ்வளோ தான் முடியும், அதனால் இந்த அளவுக்கு தான் நான் பண்ணுறேன். பட் அதுக்கே ஆனால் அவர் வந்துட்டார் பத்தல, நைட்டி போட்டு தான் உட்காந்து பண்ணியிருந்தேன். பட் சித்தர் வந்துட்டாரே. கிழக்கையும் சித்தர் நமோ நமக ஓம் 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 கிழக்கையும் சித்தர் நமோ.